என்னன்னு சொல்லுங்க, என்ன கேட்டகரி வேணும்?
வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் நம்ம என்ன வேலைவாய்ப்பு பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியூர்லேருந்து எக்கச்சக்கமான பேர் வந்துட்டு இருக்கீங்க.
கியூசிங்கிறது.
தமிழ்நாடு முழுவதும் தங்குமிடத்தோடு இருக்கிற வேலைவாய்ப்பு தான் இதில் பார்க்க போகிறோம். அதுவும் சற்று முன் வந்த வேலைவாய்ப்புகள், புத்தம் புதுசாக தங்குமிடத்தோடு என்னெல்லாம் வேலைவாய்ப்பு இருக்குது, அதனோட கேட்டகரி எல்லாம் இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, சமையல் வேலைக்கு இருக்குது, டெலிவரி பாய் இருக்குது, டிரைவர் ஹெவி இருக்குது, டிரைவர் எல்எம்பி இருக்குது, ஆஃபீஸ் பாய் இருக்குது, செக்யூரிட்டி இருக்குது. இது ஒரு செட் ஆஃப் வேலை வாய்ப்பு. அதுக்கு அடுத்தது பாருங்க, தங்குற இடத்தோட என்னென்ன வேலை இருக்குது அப்படின்னு இதா வருது பாருங்க. Checker, compacting helper, compacting operator, தோட்ட வேலைக்கு ஹெல்ப்பரா, நிட்டிங் ஃபோர்மேனா, நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டரா, லோடு மேனா, ப்ரொடக்ஷன் ஹெல்ப்பரா, ஃபேட்லாக் டெய்லரா, சிங்கர் டெய்லரா இந்த வீடியோவில் வேலை கிடைக்க போகுது. பார்த்தீங்களா? இப்போ என்ன வேலை, என்னென்ன ஏரியா அப்படிங்கிறத இப்போ நம்ம சொல்லிட்டு அந்த வேலை வாய்ப்பை சொல்ல போகிறோம். இப்போ என்னென்ன கேட்டகரி அப்படிங்கிறத பார்த்துட்டீங்களா? Checker, compacting helper, compacting operator, தோட்ட வேலை, helper, knitting foreman, knitting machine operator, load man, production helper, tailor flatlock, tailor Singer. இது ஒரு செட்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம சொல்லிடுவோம். அடுத்தது சமையல் வேலைக்கு, டெலிவரி வேலை, டிரைவர் வேலை, ஆஃபீஸ் வேலை, செக்யூரிட்டி வேலை, இதுவும் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். தங்குற இடத்தோட என்னென்ன வேலை சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத இப்போ சொல்லிட்டோம். ஓகேங்களா? அந்த வேலை வாய்ப்பில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் ட்ரேடர்ஸ், இங்கே டெலிவரி பாய் கேட்குறாங்க, தங்குற இடத்தோட பத்தொன்பதாயிரம் சம்பளம், கொங்கு மெயின் ரோடு இஎஸ்ஐ கிட்ட. அடுத்து சுபஸ்ரீ டெக்ஸ்டைல் டிரைவர் கேட்குறாங்க, இருபதாயிரம் சம்பளம், தங்குற இடத்தோட, பிஎன் ரோடு பூலுவட்டி. அடுத்து சமையல் வேலைக்கு கேட்குறாங்க, நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, இருபதாயிரம் சம்பளம், தங்குற இடத்தோட, பிஎன் ரோடு பூலுவட்டி, சுபஸ்ரீ டெக்ஸ்டைல். அடுத்து சென்னையில் ஸ்ரீ குமரன் ஸ்வீட்ஸ் சமையல் வேலைக்கு இருபத்தாறாயிரம் சம்பளம், சப்ளையர், காரம் மாஸ்டர், இந்த மாதிரி வேலை, ஹெல்ப்பர் வேலை. அடுத்து செல்வம் ப்ராசஸ் டிரைவர் ஹெவி இருபத்தி நாலாயிரம் சம்பளம், மங்கள ரோடு ஆண்டிபாளையத்தில். அடுத்து மகாவீர் கிரியேஷன் செக்யூரிட்டி இருபத்தாறாயிரம் சம்பளம், ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட, காலேஜ் ரோடு வஞ்சிபாளையம். அடுத்து டெலிவரி பாய் பட்டேஸ்வரர் தெட்ஸ் இருபத்தோராயிரம் சம்பளம், ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட, P N road Mettupalayam bus stop. பெருசாக கல்வி தகுதி தேவையில்லை, அது மாதிரியான வேலை வாய்ப்பை சொல்லிட்டு இருக்கிறோம். அதுவும் தங்குற இடத்தோட. தனுஸ்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் ஹவுஸ் கீப்பிங் வீட்டு வேலை பதினாறாயிரம் சம்பளம், குழந்தைய பார்த்துக்கிற மாதிரியான வேலை, முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறீங்க, ஹிந்து பர்சன் அட் இதுக்கு அப்ளை பண்ணுங்க, சென்னையில் வேலை.
அடுத்து ஸ்ரீஹரி நிட் கார்மெண்ட்ஸ் செக்யூரிட்டி வேலை பத்தொன்பதாயிரம் சம்பளம் தங்குற இடத்தோட. சூப்பர் குட் சீட்ஸ் செக்யூரிட்டி வேலை பதினாலாயிரம், நைட் ஷிஃப்ட் செக்யூரிட்டி, பள்ளர் ரோடு தென்னம்பாளையம் தங்குற இடத்தோட வேலை. ஆரஞ்சு வெஞ்சர்ஸு கோயம்புத்தூரில் டெலிவரி பாய் வேலை பதினாறாயிரம் சம்பளம். ஆஃபீஸ் பாய் எல் ஹோமில் கோயம்புத்தூரில் வேலை தங்குற இடத்தோட, இன்டீரியர் ஷோரூமில். இப்போ இது போக அந்த ஹெல்ப்பர் வேலையெல்லாம் சொன்ன பார்த்தீங்களா, அதெல்லாம் இப்போ பார்த்தலாம். ருசி ஃபுட்ஸ்ன்னு சொல்லி சப்ளையர் ஹை கிளாஸ் ஐஸ்கிரீம் பார்ல சர்வர் சப்ளையர் வேலை பத்தொன்பதாயிரம் சம்பளம், அவினாசி ரோடு அவினாசியில் தங்குற இடத்தோட. அடுத்து சாம் டெக்ஸில் பெண்களுக்கு பத்து பேர்த்துக்கு நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டர் மாதிரி எந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் அவங்க சொல்லி கொடுத்து உங்களை ட்ரெயின் பண்ணிடுவாங்க. இருபத்தி நாலாயிரம் சம்பளம் வாங்குற அளவுக்கு தொழில் கற்றுக்கிட்டு நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டர் ஆகிக்கலாம். பெண்களுக்கு பத்து பேருக்கு மேலே டீமாக இருக்கிற பெண்கள் கால் பண்ணுங்க. அடுத்து ஹெல்ப்பர், நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டர் இதெல்லாம் சாம் டெக்ஸில் இருக்குது. அடுத்து பிஎஸ் டெக்ஸில் ப்ரொடக்ஷனில் ஹெல்ப்பர், பேக்கிங் செக்கிங்கில் மேல் ஆர் ஃபீமேல் அப்ளை பண்ணலாம். இதுவும் உணவு தங்குமிடத்தோடு இருக்குது, பிஎன் ரோடு போயம்பாளையம். அடுத்து இது ஒரு பிளாஸ்டிக் கம்பெனி, இதில் ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட ஹெல்ப்பர் சதன் பிளாஸ்டிக்னு சொல்லி பதினேழாயிரம் சம்பளம், காலேஜ் ரோடு சிக்கனா காலேஜ் கிட்ட. அடுத்து டையிங்கில் ஹெல்ப்பர் பதினேழாயிரம் சம்பளம், டையிங் ஹெல்ப்பராக பிஎன் ரோடு போயம்பாளையத்தில். அடுத்து பப்பீஸ் நெட்வேர்க் பெண்களுக்கு இஎஸ்ஐ பிஎஃபோட தங்குற இடத்தோட ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல வேலை, செக்கிங்கு, லைன் கியூசியா, அடுத்து ப்ரொடக்ஷன் கியூசியா, பேக்கிங்கு, இந்த மாதிரியான கம்பெனிக்குள்ள வேலை. படித்தவங்க படிக்காதவங்க எல்லாத்துக்குமே பப்பீஸ் நெட்வேர்க். இதுவும் பத்து பேர்த்துக்கு மேலே தேவைப்படுது பப்பீஸ் நெட்வேர்லேயே. அடுத்து பிரைம் பிரிண்டிங், பிரிண்டிங்கில் பிரிண்டிங் மிஷின் ஆப்ரேட்டர் ஆகிக்கலாம். ஃப்ரெஷர் ஹெல்ப்பர் ஆண்களுக்கான வேலை, பாஞ்சு வேலம்பாளையம் பிரிண்டிங் ஹெல்ப்பர். அடுத்து கரிஸ்மா பேரல் ஹெல்ப்பர் தங்குற இடத்தோட வேலை, காங்கி ரோடு நல்லூர் பகுதியில். அடுத்து தோட்ட வேலை, சூப்பர் குட் ஷீட்ஸில் தோட்ட வேலை இருக்குது. காலர் ஹவுஸில் காலர் நிட்டிங் ஆப்ரேட்டரா, எஸ்எஸ்சி அப்பேரல்ஸில் நியூ திருப்பூரில் செக்கிங் பேக்கிங்கில் பெண்களுக்கான வேலை இது. அடுத்து எஸ் நைன் ஃபேஷனில் சிங்கர் டெய்லருக்கான வேலை, மாகாளயம் என்ற இடத்துல சிங்கர் டெய்லருக்கான வேலை. அடுத்து அதே நிறுவனத்தில் ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு இருக்குது. பிஎஸ் டெக்ஸில் செக்கர் இருக்குது. ராமகிருஷ்ணா பிளாஸ்டிக் டையிங் வேலை. அடுத்து லிங்கம் டெக்ஸில் நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டர் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து விஸ்தாரா கார்மெண்ட்ஸில் காம்பேட்டிங் ஆப்ரேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இருபத்தொம்பதாயிரம் சம்பளம், பல்லர் ரோடு வித்யாலயம். அடுத்து பாரதி ரீவைண்டிங்கில் கோன் வைண்டிங்கில் வேலை வாய்ப்பு ஹெல்ப்பரா, ஸ்பின்னிங் மில் வேலை வாய்ப்பு, கணபதி மார்க்கெட்டிங்கில் ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு. அடுத்து ஸ்ரீகிரி நெட் ஃபேஷனில் நிட்டிங் ஃபோர்மேன் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். அடுத்து என்ஆர் எக்ஸ்போர்ட்ல லோடுமேன் வேலை வாய்ப்பு. இது எல்லாமே சற்று முன் வந்த உடனடி வேலை வாய்ப்பு தான். இந்த மாதிரி இன்னும் எண்ணற்ற வேலை வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம சொன்ன இந்த கன்சால்டேட்டான வேலை வாய்ப்பு, checker, compacting helper, compacting operator, garden maintenance, helper, knitting foreman, knitting machine operator, loadman, production helper, overlock tailor, catalogue tailor எல்லாம் எந்தெந்த கம்பெனியில் இருக்குதுன்னு நான் சொல்லிட்டேன், என்னென்ன வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டேன். இது போக நம்ம என்ன சொன்னோம் உங்களுக்கு, டிரைவர் வேலை வாய்ப்புக்கும் சொன்னோம். டிரைவரில் என்னென்ன வேலை சொன்னோம், சமையல் வேலைக்கு delivery boy, driver heavy, driver L M V, office boy, security எல்லாம் இந்த வீடியோவில் நம்ம சொல்லிக்கிறோம். இந்த மாதிரியான கேட்டகரியில் உங்களுக்கு வேலை தேவைப்பட்டா உடனடியாக கால் பண்ணுங்க. தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பில் ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர் ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. கீழே வருது பாருங்க ஹெச்ஆர் தீபான்னு சொல்லி. இந்த மாதிரி ஒவ்வொரு ஹெச்ஆரும் உங்களை வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணுறதுக்காக காத்திருக்காங்க. கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் உடனடியாக கம்பெனி நம்பர் உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. உங்கள் செல் வாட்ஸ்அப் செல்லாக இருந்தால் கம்பெனி நம்பரை வாட்ஸ்அப்புக்கே அனுப்பிச்சிருவாங்க. கம்பெனி கூப்பிட்டு பேசிட்டு நீங்கள் வந்துடலாம். பட்டன் செல்லாக இருந்தாலும் ஒரு பேப்பர் பேனா நோட் எடுத்துகிட்டு எழுதிக்கிட்டு கூப்பிட்டு பேசிட்டு வேலை வாய்ப்பில் உறுதியை நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். எல்லா பாதுகாப்பான வேலை, தங்குற இடத்தோட நல்ல சம்பளம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.